பிரதமரின் அறிவிப்பின்படி சேலம் ரயில்வே கோட்டம் நடத்திய தூய்மையே சேவை இயக்கத்தில் ஒன்பதாயிரம் பணியாளர்கள் பங்கேற்று தூய்மை பணிகளில் ஈடுபட்டனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் பிரதமரின் அறிவிப்பின்படி தூய்மையே சேவை இயக்கம் கடந்த இரண்டு வாரங்களாக மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களில் தூய்மையே சேவை இயக்கம் நடைபெற்றது. சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னா லால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சேலம் ரயில் நிலையம், சேலம் ரயில்வே ஊழியர் குடியிருப்பு வளாகம், கோட்ட மேலாளர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நடப்பாண்டு பிரதமரின் அறிவிப்பின்படி சேலம் ரயில்வே கோட்டம் தூய்மைப் பணிகள் பெரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டதாக சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னாலால் தெரிவித்தார்.
More than ten thousand staffs we are actively participated, and uh, we successfully completed this uh, Swachhata Hi Seva campaign. And today now finishing days, and you can see that everywhere people have participated.
அலுவலர் நிலையில் அலுவலகங்களில் கணினி சார்ந்த பணியாற்றி வருவோர் உள்பட சமூகத்திற்கு தூய்மை பணியாற்றும் வாய்ப்பு அனைத்து ரயில்வே கோட்ட அலுவலர்களுக்கும் கிடைத்திடும் வகையில் தூய்மையே சேவை இயக்கம் சேலம் ரயில்வே கோட்ட அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் வகையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலர் முதல் பணியாளர் வரை அனைவரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.